வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani travels with hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பல்வேறு பகுதிகளிலையும் புதிய ரயில்கள் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப நாளாகவே இருந்துகிட்டு இருக்குது. அதற்கு ரயில்வே சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அது ஏற்கனவே சிங்கிள் லைனாக இருக்குங்க. ஒரு ட்ரெயின் போகும்போது மற்றொரு ட்ரெயினுக்காக ஒரு ஸ்டேஷனில் காத்திருக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இரட்டை வழிப்பாதை ஆனால் நிறைய ரயில்கள் இயங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி முடிச்சிருவாங்க. ஆனால் புதியதாக ஒரு இரட்டை ரயில் பாதை அமைய இருக்கிறது. அதற்கான ஒப்புதலை ரயில்வே வாரியம் அளித்திருக்கிறது. அது எந்த பாதை அப்படின்னா, செங்கல்பட்டிலிருந்து காஞ்சிபுரம் வழியாக அரக்கோணம் செல்லக்கூடிய பாதை. இப்போ செங்கல்பட்டிலிருந்து அரக்கோணம் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் வேலை பார்க்குறவங்க நிச்சயமாக சென்னை போய் தான் மாறக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. ஏன்னா செங்கல்பட்டிலிருந்து இயக்கக்கூடிய ரயில்கள் இப்போ காஞ்சிபுரத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னா டைரெக்டாக சென்னை போகாமல் செங்கல்பட்டில் இறங்கி அங்கிருந்து ஒரு ட்ரெயின் மூலமாக செல்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் அதிகப்படியான ரயில்கள் இல்லை. அந்த சூழ்நிலையில் இந்த பாதையை இரட்டை ரயில் பாதையாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. கிட்டத்தட்ட சென்னைக்கு போகாமலே செங்கல்பட்டிலிருந்து அரக்கோணத்திற்கு 56 கிலோமீட்டர் தூரம். இதில் 12 ரயில் நிலையங்கள் இருக்கிறது. வாலாஜா, காஞ்சிபுரம், அரக்கோணம் இப்படி முக்கியமான ரயில் நிலையங்கள் இருக்கக்கூடிய இந்த பாதையை இரட்டை பாதையாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை ரொம்ப நாளாகவே நடந்துகிட்டு இருக்கு. இதற்கு ரயில்வே வாரியம் ஒப்புதலையும் வழங்கிருச்சு. ஒப்புதல் வழங்கினா இதற்கடுத்து வேலையை ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு வேலை சர்வே எடுக்கணும். சர்வே எடுத்துட்டு நிலங்களை கையகப்படுத்த வேண்டும். இன்னும் பல வேலைகள் இருக்கிறது. இன்னும் ஒரு 5 வருஷம் 6 வருஷம் ஆகும் அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாமே. ஆனால் 5 வருஷம் 6 வருஷம் அப்படிங்கிறது விரைவில் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா பல்வேறு ரயில்வே ப்ராஜெக்ட் அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. கூடிய விரைவில் சென்னை செங்கல்பட்டில் இருந்து அரக்கோணத்திற்கு புதிய இரட்டை பாதை அப்படிங்கிறது அமைய இருக்கிறது. ஏற்கனவே சிங்கிள் லைன் இருக்கிறதுனால காஞ்சிபுரம் ஸ்டேஷன்லேயோ வாலாஜாவிலேயோ ஒரு ரயிலானது காத்திருக்க வேண்டிய நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த இரட்டை பாதை அமைஞ்சால் நிச்சயமாக காத்திருப்பு அப்படிங்கிறது குறையும். அதனால் அதிகப்படியான ரயில்கள் இயக்கப்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. நம்ம திருத்தணி போகணும் அப்படின்னு நினச்சிட்டோம் அப்படின்னாலே சென்னை போகாமையே அப்படியே சாட்டில் போயிடலாம். அதே மாதிரி திருப்பதிக்கும் நிறைய ரயில்கள் இயக்கப்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது பிரகாசமாக இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். இன்னும் சில ஆண்டுகளில் புதிய இரட்டை பாதை அப்படிங்கிறது அமைய இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.